ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களாயில் பட்டயத்திற்கு இரையாவீர்கள். கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு பேசுகிறார். மனம் பொருந்தி தேவ சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்க வேண்டுமாம். தேவ சத்தத்தை நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வேதத்தை இரவும் பகலும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தை படிக்கும் பொழுதுதான் கர்த்தர் வேத வார்த்தைகள் மூலமாக நம்மோடு வெளிப்படுகிறது நமக்கு தெரியும். தேவ ஜனமே, அநேகர் சொல்லுகிறார்கள் தேவன் எப்படி பேசுவார் என்று சொல்லி. வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுவார். வசனத்தை நாம் படிக்க படிக்க நம் இருதயம் உடைக்கப்படும். அவர் சொல்லுகிறார், நீங்கள் மனம் பொருந்தி வாயினால் அல்ல, வாயினால் என்னை துதிக்கிறதுனால் அல்ல, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறதுனால் அல்ல, பைபிள் எடுத்து விட்டேன், நான் காலையிலே ஒரு வசனம் மாலையில் ஒரு வசனம் படிக்கிறேன் என்று சொல்லுவதனால் அல்ல, அவருடைய சத்தத்திற்கு அவருடைய வேத வார்த்தைக்கு மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தில் எப்படிப்பட்ட பலவான் நம்மை ஆட்சி செய்தாலும் கூட, தேசத்தில் எப்படிப்பட்ட பஞ்சம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் கூட, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பஞ்ச காலத்திலும் நம் ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, மனம் பொருந்தி ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். மனம் பொருந்தி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் கண்ணிருந்தும் காணாத, வாயிருந்தும் பேசாத, காதிருந்தும் கேட்காதவர் அல்ல. மாறாக அவர் கேட்கிறவர், அவர் உங்களை பார்க்கிறவர், அவர் உங்களோடு கூட பேசுகிறவர், உங்களை விசாரிக்கிறவர். எனவே அவர் ஜீவன் உள்ளவர். அவருக்கு செவி கொடுங்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். தேசத்தின் நன்மையை நீங்கள் புசிப்பீர்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை தேசத்தின் நன்மையை புசிக்கிறவர்களாக மாற்றுவார். மாறாக முறுமுறுக்காதிருங்கள். உலகத்தின் பின்பாக ஓடி தேசத்தின் நன்மையை நாம் புசிக்க முடியாது. மனிதர்களுக்கு பின்பாக ஓடி தேசத்தின் நன்மையை நாம் புசிக்க முடியாது. மாறாக இந்த வேதத்திற்கு பின்பாக ஓடுங்கள். வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு பின்பாக ஓடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, தேசத்தின் நன்மையை புசிக்க நாங்கள் செவி கொடுக்க, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு மனம் பொருந்தி மனது உத்தம இருதயத்தோடு நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் இருதயம் உடைக்கப்படட்டும். எங்கள் பிரச்சனைகளிலே நாங்கள் உழன்று கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனைக்குரிய முடிவு உம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்து விட்டோம் சுவாமி. எங்களை மன்னிங்க, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.